ஃபஸ்ட் நைட்டில் வந்துட்டு வந்த போஸை வந்து வீட்டை விட்டு ரூமை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க ஒழுங்கு மரியாதையாக ரூமை விட்டு வெளியே போ உனக்கான இடம் அடிப்படையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் போஸும் அங்கே போய் தூங்கிடுறான் காலையில் வந்துட்டு இந்த ஈஸ்வரி வந்துட்டு போஸுக்கிட்டே போயிட்டு போஸ் என்னடா நேற்று ஃபர்ஸ்ட் நைட்டில் ரூமுக்கு போனி அவள் கொஞ்சமாவது உன மதிச்சு பேசினாலா அப்படின்னு கேட்கவும் ஏமா அவள் அப்பவே காரி துப்பிட்டா அவள் என்னை ரூம்குள்ள கூட விடலை நைட்டு முழுக்க அந்த அடிப்படையில் தான் படுத்திருந்தேன் இதுக்கு அந்த மலரே தேவலை போலாமா அவ என்னை வந்து இப்படியெல்லாம் நடத்துனதே கிடையாது அவள் கூட நான் சந்தோஷமாக தான் இருந்தேன் நான் தான் அவள் கூட கொஞ்சம் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன் இவையனாடானா பெரிய ராட்சசியா வந்து என் தலையில உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா போஸ் வந்து புலம்பவும் நாசமா போறவ இப்படியா பண்ணுவா கொஞ்சம் கூட்டும் வந்து உட்காந்துருக்கான் என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியல போஸு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் புலம்புக்கிட்டு இருக்கு கரெக்டாக காவியா தூங்கி எந்திரிச்சு கீழே வர்றாங்க என்ன அங்கே பேச்சு ஹலோ மாமியாரே நீங்கள் போயிட்டு எனக்கு கொஞ்சம் காஃபி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இங்கே பார்த்தா ஈஸ்வரி வந்து ஆ என்னம்மா வீட்டுக்கு வந்த மருமக நீ தானே நீ போய் எனக்கு காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுது உடனே காவியை சொல்கிறாங்க நான் ஒன்றும் உங்கள் மகனை கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வாடுறதுக்கு ஒன்றும் நான் வந்து இங்கே வரல ஒழுங்கா காஃபி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் ஈஸ்வரியும் போயிட்டு வேற வழி இல்லாமல் காஃபி எடுத்துகிட்டு வர்றாங்க இதை பார்த்துக்கிட்டு இருந்த அப்போ தான் வந்து அடி போடு சக்க உனக்கு வேணுண்டி உனக்கேத்த மருமக மருமகதான் அந்த மலரு அத்த அத்தன்னு சொல்லிட்டு வாயிலாக பூச்சியா திருஜா அவளை என்னடானா நீ அந்த வாங்கு வாங்கின இப்ப கிடைச்சா உனக்கு அதான் கடவுள் இருக்கான்ல அப்படின்னு அப்பத்தாம் கிடல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அத்தை சும்மா இருங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியம் அங்கேத்துட்டு காஃபி ஆகிட்ட காவியாக்கிட்ட காவியை கொடுத்துட்டு போயிருது இங்க பார்த்தா சேது வந்துட்டு வெளியே உட்காந்துருக்காரு தனோ வந்துட்டு ஆமாம் என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க நேற்று என்னை வெளியே போக சொன்னீங்க அக்கா கிட்ட சும்மா வெறும் நன்றி மட்டும் சொல்லியிருக்கீங்க ஏன் எங்கள் அக்காவை கட்டி பிடிச்சி ஒரு ஐ லவ் யூ வந்து சொன்னீங்களா அப்படின்னு கேட்கவும் என்ன தனம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து கேட்குறாரு உடனே தனம் சொல்கிறாங்க ஆமாம் மாமா அக்கா எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கு சும்மா மூணாவது வருஷம் கிட்டே சொல்கிற மாதிரி நன்றியை மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கீங்களே உங்களுக்கு கொஞ்சம் கூட ரொமான்ஸே மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவி அங்கே வந்து தனம் வந்து சொல்கிறாங்க என்ன தனம் நீ வேற அங்கிட்டு போறியா என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு சேது விரட்டி விட்டுறாரு இதை வந்து சேது வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு என்ன தனமும் இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சரி நம்ம தமிழ்கிட்ட ஏதாவது ஒரு வாய்ப்பு வரையில நம்ம திரும்பவும் அவளுக்கு நன்றியோடு சேர்த்து ஐ லவ் யூ சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சேது நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்புறம் பார்த்தா இங்கே மலர் வந்துட்டு திரும்பவும் மறுநாள் காலையில் காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க டொட்டோரியல் காலேஜுக்கு சேது கேட்குறாரு என்ன மலர் உன்னோட படிப்பெல்லாம் எப்படி போகுது காலேஜெலாம் நல்லா போகுதா அப்படின்னு கேட்கவும் ஆ சூப்பராக மாமா எனக்கு என்ன குறை நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்துட்டு அவங்க காலேஜை பற்றி சொல்கிறாங்க சரி மலர் நீ நல்லா படித்து நல்லா பெரிய ஆகணும் நீ நினச்ச மாதிரியே பெரிய வக்கீல் ஆகணும் வாழ்த்து மாமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து அடியே இங்கே வாடி என்னடி ஆளையாக காணோம் படிப்பெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் படிப்பை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆ நல்லா போகுது அம்மாச்சி நான் இப்போதான் கிளம்பி போகிறேன் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லவும் செரடி வீட்டு வடையெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன் படிக்கிறத பாரு அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த நேரம் பார்த்துட்டு காவியா வராங்க காவியா வந்துட்டு அம்மாச்சி பாட்டி இவங்க யார் அப்படின்னு கேட்கவும் அது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து ஒரு மாதிரியாக நிற்கிறாங்க நான் யாருன்னு சொல்லுங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் நான் இவ தான் போஸ்ஸோட முத தாரம் இந்த வீட்டில் அப்போ இருந்தே இவ இருக்கா இந்த வீட்டோட பிள்ளை தான் இவ அந்த போஸ் தான் சரியில்லை இவன் ரொம்ப நல்ல பிள்ளை அதனால் இவ இப்போது படிக்கணும்னு ஆசைப்பட்றா அதனால தான் டுட்டோரியல் படிச்சுக்கிட்டு இருக்கா அதனாலதான் இப்போ பன்னெண்டாவதுல திரும்பி படிக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ காலேஜ் ஆமில் டுட்டோ டுட்டோ காலேஜ் தான் போறாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும் டுட்டோரியலா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு இது காவிய கேட்குறாங்க ஆமா நான் இப்போ காலேஜுக்கு தான் படிக்க போறேன் என்னோட பன்னெண்டாவது படிப்பை தொடரலான் இருக்கேன் என்னோட வாழ்க்கைய நான் ரொம்ப சீரழிச்சிட்டேன் நான் தெரியாம ஒரு பாலம் கிணத்துக்குள்ள போய் விழுந்துட்டேன் இப்போதான் எனக்கு கொஞ்சம் என் வாழ்க்கையில நல்லது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க கங்கராச்சுலேஷன் நீங்க நல்லபடியா படிங்க நீங்க இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது எந்த பொண்ணும் இவ்வளோ சாதாரணமா இவ்வளோ துணிச்சலான முடிவு மாட்டாங்க மலரும் காவியாவும் பேசிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க அப்புறம் பார்த்தா சேது வந்துட்டு தமிழே நான் உன்னையே காலேஜில் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சேது வந்துட்டு தமிழை காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு ரெண்டு பேரும் சந்தோஷமாக போகிறத பார்த்துட்டு ஈஸ்வரி வந்துட்டு இவ என் பிள்ளையோட வாழ்க்கைக்கு எடுத்துட்டு இவன் மட்டும் புருஷனோட சேர்ந்துக்கிட்டு தெரியிறா இவளை நம்ம சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே பொறும்பி போய் நின்றுக்கிட்டு இருக்கு அப்புறம் பார்த்தா மேலே போயிட்டு காவியை வந்துட்டு போசை கூப்பிட்டு அதை செய்யி இந்த வேலையை செய்ய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை வாங்குவோம் உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி வந்து ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க என் பிள்ளைய என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ பாட்டில் இஷ்டத்துக்கு வேலை வாங்கிக்கிட்டு இருக்க நீ ஒன்றும் இல்லாமல் தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து காவியாவை திட்டவும் காவியாவுக்கு கோவம் வந்து ஈஸ்வரியை பலார்னு ஒரு அற விட்டு உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை எதிர்த்து பேசுவீங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் உங்கள் ஏற்கனவே இருந்தாங்கல்ல மலர் அவங்கள மாதிரி கிடையாது நான் வேற அவங்ககிட்ட பேசுகிற மாதிரிலாம் எங்கிட்ட பேசுனீங்க அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிவிட்டு காவியா வந்துட்டு இங்கே பார்த்தா ஈஸ்வரிய அடிச்சிட்றாங்க ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிது இவன் என்னடா என்னை அடிச்சுப்பிட்டா அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்ட பார்த்தா சா சித்ரா வந்து ஏய் என்ன எங்கள் அம்மா வடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் சண்டைக்கு வருது ஒழுங்கு மரியாதை உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ உன் புருசை வீட்டில் போய் வாழை வழி இல்லாமல் நீ என்னடனா இங்கே வந்து கிடக்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து சித்ராவையே லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்திரி வந்து அடி போடு சக்க எல்லாரும் மாமியாதான் மருமகளை அடிப்பாங்கன்னு கண்டோம் இங்கே மருமக மாமியாவே லெஃப்ட் ரைட் வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாவத்திரி வந்து ஈஸ்வரைய நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்புறம் பார்த்தா தமிழ் வந்துட்டு காலேஜுக்கு போகிறாங்க காலேஜில் வந்துட்டு இந்த மாதிரி காலேஜ் மெம்பர் சொல்கிறாங்க தமிழ்செல்வி நாளைக்கு நாங்கள் அந்த அவார்டு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் நீ தான் மருந்து எடுத்துகிட்டு வந்தியாம்ல உங்கள் மாமா எல்லா விஷயத்தையும் சொன்னார் வயிற்றில் குழந்தைய வச்சுட்டு நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது ரொம்ப வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை எல்லாருமே வாழ்த்தி பாராட்டுறாங்க அப்புறம் பார்த்தா அந்த கல்பனா மேம்லாம் வந்து கை கொடுத்து நீ ஒரு தைரியமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்புறம் பார்த்தா நைட் ஆகிருது இங்கே சேது தமிழ் மலர் எல்லாருமே இருக்காங்க மலர்கிட்ட வந்து அக்கா என்னக்கா இன்றைக்கி எப்படி போச்சு படிப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து திரும்பவும் மலர்கிட்ட படிப்பை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்புறம் பார்த்தா மலர் கேட்குறாங்க தமிழே அந்த வந்திருக்க காவிய பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஆமாக்கா நல்ல பொண்ணு தான் போசுக்கு ஏற்ற பொண்ணு அந்த பொண்ணு சும்மா லெஃப்ட் ரைட் வாங்குது இன்றைக்கி காலையில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தனோ கேட்குறாங்க தனோ சொல்கிறாங்க என்னத்தானாச்சு அப்படின்னு சொல்லும்போது அக்கா இன்னைக்கு போஸை போட்டு அந்த வேலை வாங்கினாங்கக்கா போஸும் வந்துட்டு போஸ் மாமாவும் வந்துட்டு நம்ம நம்ம காவியாக்கா சொல்ற மாதிரியே எல்லா வேலையும் செஞ்சாரு அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம ஈஸ்வர்யத்தை காவியாவுக்கு காஃபி போட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு மலர் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சரியான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா மலர் சொல்கிறாங்க தமிழே எனக்கும் இது மாதிரி ஒரு தங்கச்சி இருந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தமிழே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து மலர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க அதில் பார்த்தா த மலர் மலர் அப்புறம் அவங்க அப்பா கூடவே இன்னொரு பொண்ணும் இருக்குது ஆமாம் தமிழ் இது என்னோடய தங்கச்சி தான் இந்த பொண்ணை பார்க்கல எனக்கும் இந்த தங்கச்சி தான் வருது திடீர்னு அந்த பொண்ணை எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கேயோ காணாமல் போயிட்டான் நாங்களும் எவ்வளவோ தேடி விசாரித்து பார்த்தோம் அந்த பொண்ணு எங்கள் கைக்கு கிடைக்கல இந்த பொண்ணு பார்க்கும்போது என்னோட தங்கச்சி மாதிரியே இருக்குது என் தங்கச்சி இந்நேரம் இருந்தானா இந்த பொண்ணு வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது ஓகே விவோஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க